வணக்கம் மகளே. கொல்கத்தாவில் பெண் டாக்டர் பாலியல் பலாத்காரம் செய்து கொல்லப்பட்ட விவகாரத்தில் அடுத்தடுத்து பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தவாறே உள்ளன. இது தொடர்பான விசாரணையும் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த சம்பவமானது மேற்கு வங்க மாநிலத்தில் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. போலீசார் தீவிரமாக விசாரணை செய்து குற்றவாளியையும் கைது செய்துள்ளனர். அவரை உடனடியாக தூக்கில் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. கொல்கத்தாவில் உள்ள அரசு ஆர்ஜி கார் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் 2ஆம் ஆண்டு முதுநிலை மருத்துவம் பயின்று வந்தவர்தான் அந்த பெண் டாக்டர். 2 நாட்களுக்கு முன்பு, அதாவது வியாழக்கிழமை இரவு பணியில் இருந்த நிலையில் அதே மருத்துவமனையின் 3வது மாடியில் உள்ள செமினார் ரூமில் கருத்தரங்கு அரங்கில் பிணமாக மீட்கப்பட்டார். அன்றைய தினம் நைட் டியூட்டியில் இருந்தபோது இவரை பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்திருக்கிறார்கள். மருத்துவமனையில் மாணவர்களுக்கென தனி ஓய்வறை இல்லாததால் மருத்துவமனையின் 4வது மாடியில் உள்ள செமினார் ஹாலுக்கு ஓய்வெடுக்கச் சென்றுள்ளார். ஆனால் காலை நீண்ட நேரமாகியும் அவர் திரும்பி வராததால் மற்ற மாணவர்கள் அவரை தொடர்பு கொள்ள முயற்சித்தும் முடியாமல் போனது. அதனால் சக மாணவர் ஒருவர் அவரை தேடி செமினார் ஹாலுக்கு சென்றபோதுதான் அவர் பிணமாக கிடக்கும் மாணவியைக் கண்டு அலறியுள்ளார். இரத்த வெள்ளத்தில் அரை நிர்வாணமாக இறந்த நிலையில் கிடந்துள்ளார் அந்த பெண் மருத்துவர். அதற்கு பிறகே போலீசார் சடலத்தை கைப்பற்றி போஸ்ட்மார்ட்டத்திற்காக அனுப்பியுள்ளனர். மருத்துவ மாணவியின் உடற்கூறாய்வில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளது உறுதி செய்யப்பட்டது. மாணவியின் கழுத்து எலும்பு முறிக்கப்பட்டுள்ளது. அந்தரங்க உறுப்புகள், முகம், உதடுகள், கழுத்து, வயிறு, விரல்கள் மற்றும் கணுக்கால் ஆகிய இடங்களிலும் காயங்களும் உள்ளன. பிறகு அவரது மூச்சு நிறுத்தி கொலை செய்யப்பட்டும் உள்ளார். 3 மருத்துவர் குழு பிரேத பரிசோதனையை மேற்கொண்டுள்ளனர். முழு செயல்முறையும் வீடியோ மூலமாக ஆவணப்படுத்தப்பட்டும் உள்ளது. பிரேத பரிசோதனையின் போது அவரது தாய் உட்பட 2 பெண்கள் உடனிருந்தனர் எனவும் போலீசார்கள் தெரிவித்துள்ளனர். மருத்துவமனையில் போதிய பாதுகாப்பு இல்லை, இனி இரவு பணிக்கு வரமாட்டோம் என்றும் பெண் மருத்துவர் கொலைக்கு கண்டனம் தெரிவித்தும் மருத்துவம் பயின்று வரும் மாணவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி மருத்துவமனைக்கு ஊர்வலமாக வந்தனர். எமர்ஜென்சி பிரிவை தவிர மற்ற பிரிவு மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் நோயாளிகள் கடும் சிரமத்துக்குள்ளாகியுள்ளனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த மம்தா பானர்ஜி, இளநிலை மருத்துவர்கள் வைக்கும் கோரிக்கைகளுக்கு முழு ஆதரவு அளிக்கின்றேன், பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடம் பேசினேன், உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் உறுதியளித்துள்ளேன். இந்த வழக்கை விரைவில் நீதிமன்றத்தில் விசாரிக்க உத்தரவிடப்பட்டும் உள்ளது. இந்த சம்பவம் ஆளுங்கட்சிக்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் முதலமைச்சரான மம்தா, நான் மரண தண்டனைக்கு ஆதரவானவர் அல்ல, இருப்பினும் தேவைப்பட்டால் கொலையாளிகளை தூக்கில் போடுவேன் எனவும் கூறியிருக்கிறார். அவர்களுக்கு மிக கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்றார். இந்த வழக்கு தற்போது சிறப்பு புலனாய்வு பிரிவுக்கு மாற்றப்பட்டது.
பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி காவல்துறையோடு இணைந்து பணியாற்றும் தன்னார்வலரான சஞ்சய் ராய் வயது 33 என்பவரை கைது செய்துள்ளனர். சம்பவத்தன்று இரவு மருத்துவமனையின் கருத்தரங்கு கூடத்தில் பெண் மருத்துவர் உட்பட 5 மருத்துவர்கள் ஒன்றாக இரவு உணவை சாப்பிட்டும் உள்ளனர். மற்ற 4 மருத்துவர்களும் வெளியே சென்றுவிட்டனர். பெண் மருத்துவர் மட்டும் கருத்தரங்கு கூடத்தில் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது அதிகாலை 4 மணி அளவில் சஞ்சய் ராய் உள்ளே நுழைந்து அந்த பெண் மருத்துவரை பாலியல் வன்கொடுமையும் செய்திருக்கிறார். பின்னர் கழுத்தை நெரித்து கொலையும் செய்திருக்கிறார். சிசிடிவி காட்சிகள் மூலமாக கொலையாளியை போலீசார் கண்டறிந்தனர். கருத்தரங்கு கூடத்தில் சிசிடிவி இல்லாத நிலையில் மருத்துவமனை வளாகத்தின் மற்ற பகுதிகளில் உள்ள சிசிடிவி கேமராக்கள் இருந்ததால் அவற்றில் பதிவான காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்தனர். அப்போது சஞ்சய் ராய் அங்கு வந்துள்ளார். அவர் காதில் இயர்போன் மாட்டியிருந்தார். சுமார் 40 நிமிடங்களுக்கு பிறகு அவர் அங்கிருந்து வெளியே உள்ளார். அப்போது காதில் இயர்போன் இல்லை. அவர் காதில் மாட்டியிருந்த இயர்போன் பெண் மருத்துவர் உடல் அருகே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவர் அந்த மருத்துவமனையில் வேலை செய்யவில்லை. தன்னார்வலராக பணிக்காக அடிக்கடி இந்த மருத்துவமனைக்கு வந்து செல்வாராம். இதனால் அவருக்கு அனைத்து ரூம்களுக்கும் சென்று வர அசஸும் கிடைத்திருக்கிறது. போலீசார் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது சஞ்சய் ராய் விடியற்காலை 4 மணி அளவில் செமினார் ஹாலுக்குள் நுழைந்து 40 நிமிடங்கள் கழித்தே செமினார் ஹாலை விட்டு வெளியே வந்துள்ளதும் பதிவாகியிருந்தது. அந்த செமினார் ஹாலுக்குள் நுழையும் போது காதில் ப்ளூடூத் ஹெட்ஃபோனை அணிந்தவாறே சென்றிருக்கிறார். ஆனால் வெளியே வரும்போது ப்ளூடூத் ஹெட்ஃபோன் அவரிடம் இல்லை. சம்பவ இடத்தில் கிடந்த இந்த ஹெட்ஃபோனும் சஞ்சய் ராய் அணிந்திருந்த ஹெட்ஃபோனும் ஒன்றாக இருப்பதை கவனித்த போலீசார் இதை வைத்தே அவரை கைதும் செய்தனர். இவ்வளவு கொடூரமாக அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்து கொலையும் செய்துவிட்டு தன்னுடைய ரூமுக்கு சென்று நிம்மதியாக வெகு நேரம் தூங்கியிருக்கிறார். பிறகு காலையில் எழுந்து தன்னுடைய ட்ரெஸ்ஸில் இருந்த கொலை செய்யப்பட்ட பெண்ணின் இரத்த கரைகளையும் போக்க நன்றாக சோப்பு போட்டு துவைத்தும் இருக்கிறார். பிறகு வழக்கம் போல வேலைக்கும் சென்று விட்டாராம். ஆனால் இவ்வளவு செய்த சஞ்சய் தன்னுடைய ஷூவில் இருந்த அந்த இரத்த கரையை கவனிக்காமல் விட்டுள்ளார். இதையும் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். பெண் டாக்டரின் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அவரது கண்கள் மற்றும் வாய் இரண்டிலுமே இரத்தம் கசிந்திருந்தது. முகத்தில் காயங்கள் மற்றும் ஒரு நகத்தில் காயமும் இருந்தது. உதடு, வயிறு, இடது கால், கழுத்து, வலது கை, மோதிர விரல் ஆகியவற்றிலும் காயங்கள் உள்ளன. கழுத்து எலும்பும் உடைந்துள்ளது. அந்தரங்க பாகங்களில் இருந்தும் இரத்தம் கொட்டியிருக்கிறது என்று போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தெரிவிக்கப்பட்டும் உள்ளது. இதனிடையே இன்னொரு போலீஸ் அதிகாரி சொல்லும்போது பெண் டாக்டர் முதலில் கொலை செய்யப்பட்ட பிறகு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் சான்றுகளும் சுட்டிக்காட்டுகின்றன எனவும் கூறியிருந்தார். கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளுடன் வேறு யாராவது குற்றத்தில் ஈடுபட்டார்களா என தெரியவில்லை. இது குறித்து இப்போதைக்கு எந்த ஆதாரமும் இல்லை என்கிறார்கள் போலீசார். இதனிடையே அவசர வார்டில் ஒப்பந்த அடிப்படையில் பணியமர்த்தப்பட்ட 2 பாதுகாப்பு நபர்களை மருத்துவமனை அதிகாரிகள் தங்களுடைய கடமைகளை சரியாக செய்யாததற்காக பணியிலிருந்து நீக்கியுள்ளனர். பெண் மருத்துவருக்கு எதிரான இந்த பாலியல் பலாத்காரம் மற்றும் கொலைக்கு இதுவே வழிவகுத்துள்ளதாக போலீசார்களும் கூறியிருக்கிறார்கள். நேற்றைய தினம் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் நாடு முழுவதும் மருத்துவர்களும் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இதனிடையே கொல்கத்தா ஹைகோர்ட்டில் பொதுநல மனு ஒன்றும் தாக்கல் செய்யப்பட்டது. இவ்வழக்கு நேற்று கொல்கத்தா நீதிமன்றத்தின் பொறுப்பு தலைமை நீதிபதியான TS Sivagnanam தலைமையிலான அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர்கள் தரப்பில் வழக்கை மத்திய புலனாய்வு பிரிவுக்கு மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று கோரிக்கையும் வைக்கப்பட்டது. இந்த மனுவானது இன்று விசாரணைக்கு வருகிறது. பெண் மருத்துவர் மரணத்திற்கு நீதி கோரி மேற்கு வங்கம் முழுவதும் மருத்துவர்கள், செவிலியர்கள் பணியை புறக்கணித்து தொடர் போராட்டங்களையும் நடத்தி வருகிறார்கள். எனினும் நோயாளிகளின் நலன் கருதி அவசர சிகிச்சை சேவையில் மட்டும் மருத்துவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். பஞ்சாபில் மருத்துவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதேபோல மத்திய பிரதேச மாநில இந்தூரிலும் மருத்துவர்கள் மருத்துவ மரணத்திற்கு நீதி கேட்டு போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை தந்து வந்த நிலையில் இது குறித்து விரிவான விசாரணை மேற்கொள்வதற்காக தேசிய மகளிர் ஆணையத்தை சேர்ந்த குழுவினர் சம்பந்தப்பட்ட ஆர்ஜி கார் அரசு மருத்துவமனைக்கு இன்று வந்துள்ளனர். அங்கு அவர்கள் தீவிரமான விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். அதேபோல மருத்துவர் பலாத்காரம் செய்து கொல்லப்பட்டதை கண்டித்து டெல்லி உட்பட மத்திய மாநில அரசு மருத்துவமனைகளின் உறைவிட மருத்துவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தை தொடங்கியிருக்கிறார்கள். நேற்றைய தினம் மத்திய அரசுடனான பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததால் இன்று போராட்டமும் தொடர்கிறது. இதனால் பதட்டமும் நீடித்து வருகிறது. இது குறித்து மாணவியின் தந்தை கூறுகையில், என் மகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். ஆனால் இந்த உண்மையை சிலர் மறைக்க பார்க்கிறார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த கொலை சம்பவம் ஆளுங்கட்சிக்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த பிரச்சனையை மம்தா பானர்ஜி மூடி மறைக்க பார்க்கிறார் என்றும் பாஜகவினரும் குற்றம் சாட்டியும் வருகிறார்கள். இந்நிலையில்தான் இந்திய மருத்துவர் சங்கத்தினர் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக அறிவித்துள்ளனர். இது குறித்து மருத்துவர்கள் சங்கம் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், மருத்துவ கொலை சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவித்து நாடு தழுவிய போராட்டம் நடத்தப்பட உள்ளது. அத்தியாவசிய மற்றும் அவசர சிகிச்சைகளை தவிர மற்ற பிரிவுகளில் மருத்துவர்கள் பணியாற்ற மாட்டார்கள். பயிற்சி மருத்துவருக்கு உரிய நீதி விரைந்து கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாணவியின் குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்க வேண்டும். அனைத்து மருத்துவமனைகளிலும் சுகாதாரத்துறை பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய மத்திய அரசு விதிமுறைகளை வகுத்து வெளியிட வேண்டும். மத்திய சுகாதாரத்துறை பாதுகாப்பு சட்டம் விரைந்து அமல்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். மருத்துவர்களை உள்ளடக்கிய நிபுணர் குழு அமைக்க வேண்டும் என உள்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடத்தப்பட உள்ளது. மேலும் இந்த கோரிக்கைகளுக்கு அரசு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளும் என்ற நம்பிக்கை உள்ளது எனவும் மருத்துவ சங்கம் சார்பிலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொல்கத்தாவில் நடந்த இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.